எலும்புருக்கி நோய்க்கு நிவாரணம் தரும் சில இயற்கை மருத்துவங்கள் பற்றி பார்க்கலாம். சீந்தில் கொடியை சதைத்து கசாயம் வைத்து பருகுவதன் மூலம் எலும்புருக்கி குணமாகிறது. எலும்புருக்கி நோய் உள்ளவர்கள் தினமும் நான்கு பேரீச்சம்பழங்களை உட்கொண்டு காய்ச்சிய பசும்பாலையும் பருகி வர வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. எலும்புருக்கி நோயை குணப்படுத்த வில்வம்பழம் நல்ல மருந்தாகுமாம். தூதுவளையை துவையலாக செய்து சாப்பிட்டு வந்தாலும் நல்ல பலன் அளிக்குமாம். எலும்புருக்கி நோயின் காரணமாக தொண்டையில் அடிக்கடி சளி வந்து அடைத்துக் கொண்டு குரல் கம்மம். இதனை போக்கிட வல்லாரையையும் தூதுவளையையும் சமபங்கு எடுத்து இடித்து சாறு பிழிந்து அதனை காய்ச்சிய பாலில் கலந்து உட்கொள்ள வேண்டுமாம். இதே போன்று லவங்கப்பூவுடன் மகரப்பூ, குங்குமப்பூ, சிறுநாகப்பூ, அஸ்வகந்தி ஆகியவைகளை சம எடை எடுத்து நன்கு சுத்தம் செய்து பின்னர் அதிமதுர கஷாயத்தை கொண்டு நன்றாக அரைத்து மிளகின் அளவுக்கு உருட்டி நிழலில் காய வைத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டு வேளைக்கு இரண்டு உருண்டை வீதம் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர காச நோய் குணமாகுமா. மாதுளை வேரை சுத்தம் செய்து கசாயமாக காய்ச்சி பாதி அளவாக வற்ற வைத்து காய்ச்சிய பசும்பாலுடன் கலந்து ஒரு மண்டலம் உட்கொள்ள எலும்புருக்கி நோய் குணமாகிறது. எலும்புருக்கி நோயை குணப்படுத்த கற்றாழை சோற்று எண்ணெய் நல்ல மருந்தாகிறதாகவும் சொல்லுகிறார்கள். தண்ணீர் விட்டான் கிழங்கு எலும்புருக்கி நோயை மேலும் குணப்படுத்துகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.